ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுகிறேங்க. kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஆஹா, யம வேண்டாம். தென்திசை ஆண்டவருக்கும் யமதர்மா,
யமதர்ம மகாராஜா.
யமதர்மா,
அப்பனே ஆண்டவனே, ஆ ஆகட்டும்.
யமதர்மா, நலம் உண்டாகட்டும். இருந்த போதிலும் என் பக்த பக்தர்களாகிய யாரு பக்தியின் கணவராகியவர் மாண்டு மடிந்து விட்டார்.
ஆ
மாண்டு மடிந்து விட்ட காரணத்தினால் அவரை உயிரை நீதான் முடிச்சிருப்ப.
அவனோட உயிர் என் சிந்தையில் இருக்குது.
சிறுநீர் இருக்குதுல்ல, அந்த உயிரை கொடுத்திருப்பா.
ஆ அப்பனே ஆண்டவனே, நான் உயிரை பிடிச்சுதான் பழக்கம், மீண்டும் அந்த உயிரை கொடுத்து பழக்கம் கிடையாது.
ஆயிரம் தான் இருந்தாலும் இந்த தமிழ் கடவுள் நான் சொல்கிறேன் அல்லவா, உயிரை கொடுத்து விடு.
ஆண்டவனே, நீ என்ன உலகத்தில் அத்தனை கடவுள் வந்தாலும் உயிரை கேட்டா திருப்பி கொடுக்க முடியாது.
என்ன
நான் உயிரை பிடிப்பேன், ஆனா மறுபடியும் கொடுக்க மாட்டேன்,
உயிரை கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது.
இந்த முருகபெருமான் நான் சொல்கிறேன், கொடுக்க முடியுமா முடியாதா?
அப்படி நான் உயிரை கொடுத்தா இந்த பூலோகமே தாங்காது.
என்ன நடந்தாலும் சரி
செத்தம் முளைச்சா சேமை இறங்கக்கூடாது, மாண்டவம் முளைச்சா இந்த மண்ணுலகமே இறங்கக்கூடாது.
சரி,
நான் உயிர் கொடுக்க மாட்டேன்.
இந்த தமிழ் கடவுள் நான் சொல்கிறேன், உயிரை தர முடியுமா முடியாதா?
முடியாது, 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 போ, முடியாது.
முடியாது என்றே சொல்கிறாயா? முதலை விடுவதல்லடா, முதலை விடுவதல்லடா.
ஐயனே முருகா, என்ன ஒரு காரியம் செய்து விட்டீர். இவனுக்கு உயிர் கொடுங்கன்னு சொன்னா உயிரை பிடிக்கக்கூடிய யமதர்மனையை கொன்னுட்டீங்களே.
என்னுடைய பக்தர்களை ஒரு இடுக்காக இருந்தால் அது யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டேன்.
சரி ஐயனே, சரி, இது இருக்கு, இது இப்படியே இருக்கட்டும். எனக்கு சின்ன ஒரு வேலை இருக்கிறது, நீங்க இந்த இடத்திலே இருங்க, நான் வந்து விடுகிறேன்.
எப்படி
அம்மா சுபாலாதேவி, அம்மா சுபாலாதேவி,
போறேங்க.
அம்மா சுபாலாதேவி, இங்க வா.
அப்பா நாரதரே, என்னப்பா?
அதான்
இதோ உலகத்துல பத்தினி என்று சொல்லக்கூடிய அதாவது ஒரு பெண்ணை பார்த்து வந்துட்டியா?
ம் நான் பார்த்துட்டேன், நீங்க பார்த்தீங்களா?
பார்த்துட்டியா? எங்க இருக்கிறா, எவுத்தால இருக்கிறா, எப்படி இருக்கிறா?
அது அப்புறம் இருக்கட்டும்.
சரி,
இந்த உலகத்துல யாரு பத்தினி?
பத்தினியா?
ம்
நான் தான் பத்தினி. இந்த சுபாலாதேவி மட்டும்தான் பத்தினி.
சுபாலாதேவி நீ, சுபாலாதேவி நீ தானே பத்தினி?
ஆமா.
உன்னுடைய கணவனாகப்பட்டவன் எங்க?
என்ன ஆச்சரியமாக இருக்கிறது. என் கணவர் விட்டவர் அதாவது உயிரை பிடிப்பதற்காக சென்று விட்டார்.
தெரியுமா, அவர் உயிரை பிடிக்க செல்லட்டும். இந்த உலகே யார் பத்தினி?
நான் பத்தினி. இந்த சுபாலாதேவி மட்டும்தான் பத்தினி.
வாங்க வாங்க உள்ள. நீதான் இந்த உலகத்திலே பத்தினி.
இந்த உலகிலே சுபாலாதேவி யமதர்மனுடைய மனைவிதான் பத்தினி, அப்படித்தானே? அதாவது சிவபெருமானுடைய மகனாகப்பட்ட இளைய மகன் முருகனாகப்பட்ட உன்னுடைய மனவா, அதாவது கணவனுடைய உயிரை எடுத்து விட்டார்.
எடுத்து விட்டாரா?
நீ பத்தினி தானே?
ஆமா.
உயிரை கொடு பார்க்கலாம்.
ஐயோ மன்னவா, என் மன்னவர் மாண்டு மடிந்து விட்டாரே. என் மன்னவருக்கு உயிரை தாருங்கள்.
ஆஹ் எங்களால முடியாது. நீ பத்தினி தானே?
ஆமா.
பத்தினி நினைத்தால் பச்சை தண்ணியிலே விளக்கெரியும், பச்சை வாழையும் பத்தெரியும். கணவனுக்கு உயிர் கொடு பார்க்கலாம்.
ஐயோ
பத்தினி என்றால் நீ உயிர் கொடுக்க வேண்டும்.
இதோ நாரத மகாமுனிவரே, நான் பத்தினி இல்லை.
அதை நான் பிறகு சொல்கின்றேன்.
எதனால பத்தினி இல்லை?
ம்
அதோ நான் இருப்பதோ மேலோகத்தில்.
சரி,
இந்த பூலோகத்தில் பார்க்கும் போகும் பொழுது ஒரு குளத்தில நான் நீராடி கொண்டிருந்தேன். அப்பொழுது சூரிய பகவானாகப்பட்டவர் என் மீது ஆசை வைத்து விட்டார். அப்பொழுது நானும் அவர் மீது ஆசை வைத்தேன். நான் பத்தினி இல்லை.
பத்தினி இல்ல.
ஆமா.
ஐயா முருகப்பெருமானே, இதோ நீங்க சொல்லியது போல, அதாவது மயில் மேல் இருக்கு தேவியானியிடம் நாவடி, அதாவது உரையாடி கொண்டிருந்தீங்க.
நாரதா, ஆமா, எப்படி?
என்னன்னு இந்த உலகிலே வள்ளிய போல பத்தினி கிடையாது அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா
பூலோகத்தில ஒரு பெண் இருக்கிறாள், யாரு? கற்பகம்.
கற்பகம்
உண்மைதான். நான் முகலே வாகனம் ஏறி வருகின்ற பொழுது அந்த அதாவது மயில் மேல் இருந்து தேவயானியிடம் நீங்க சொல்லிக் கொண்டிருந்தீங்க.
ஆமா,
அதை என் செவியால் கேட்டேன். அதாவது யமதர்மனுடைய மனைவியாகப்பட்டவள் இந்த உலகிலே நான் தான் பத்தினி, நான் தான் பத்தினி என்று ஊரிலே இருக்கக்கூடிய தேவாதி தேவர்களிடம் அனைவரிடமும் பெருமை பீத்திக் கொண்டிருந்தார்.
சரி,
அவருடைய ஆணவத்தை அடக்க வேண்டும் என்று சொல்லி இது போல நான் கபட நாடகத்தை நடத்தினேன்.
அப்படியா?
ஐயா, இதோ நீங்க யமதர்மனுக்கு உயிர் கொடுங்க. நீங்க யமதர்மனுக்கு உயிர் கொடுக்காவிட்டால் இந்த உலகிலே அதாவது மாநில மக்களாகப்பட்டவர் பிறக்கத்தான் செய்வார், யாரும் ஆண்டு மடிவதில்லை.
ஆமா,
அதனால பூமாதேவியாகப்பட்டவர் பாரத்தை தாங்க மாட்டார்.
தாங்க முடியாது.
அதனால யமதர்மனுக்கு உயிர் கொடுங்க.
யமதர்மனுக்கு உயிரை கொடுக்க வேண்டும். அப்படியா? அப்படியே ஆகட்டும்.
ஆ, ஆறு படை முருகா, என்னைய கொண்டுட்டியா நீ?
மீண்டும் உயிரை விட ஆசைப்படுகிறாயா?
யமதர்மா இங்கே வா.
ஆமா,
இப்பவாவது இவனுடைய உயிருக்கு உடலுக்கு உயிர் கொடுக்கிறியா இல்லையா?
எல்லாத்து உயிரையும் பிடிக்கணும். நானு என் உயிரும் போயிடுச்சு, எனக்கு யார் உயிர் கொடுத்தது?
ம் முருகப்பெருமான்.
அப்பனே ஆண்டவனே, எமனுக்கே உயிர் கொடுத்து விட்டா.
ம்
ஏமா
ஆகட்டும், மன்னிக்கவும்.
நலம் உண்டாகட்டும்.
ஆ,
இப்பொழுது சாந்தஜேலனுக்கு நீ உயிர் கொடுக்கிறாயா இல்லையா?
எனக்கு உயிர் கொடுத்தது யாரால?
முருகனால. ஆமா. இந்த பெண்ணால,
இந்த பெண் இல்லாவிட்டால் உனக்கு உயிரே
கற்பகம்,
கற்பகம் என்ற ஒரு
கிடையாது.
கற்பகம், பத்தினி, பத்தினி.
பெண்ணால. உண்மைதான். ம்
அப்ப என் மனைவி
நீ உயிரை கூட நான் அதை பிறகு சொல்கிறேன்.
புத்தகங்களையா?
கொடுக்கிறியா இல்ல முருகன் மட்டும் சாவுறியா?
ஆகட்டும், இதோ உயிர் பெற்று எழுந்து வருவார்.
முருகா முத்துக்குமாரா கந்தா கலமா கதிர்வேலா ஞானபண்டிதா நலம் உண்டாகட்டும்.
அடியே திருவிழாரம் போட்டுகிறேன்.
நலமாக இருப்பாயப்பா.
ஐயனே,
நான் எப்படி இருந்தேன்?
எப்படி உயிர் பிழைத்தாய்? அதாவது உன் மனைவியுடைய அதாவது கடவுள் பக்தி, அவள் கண அதாவது கட்டிய மணவாளனை தவிர மாற்றான் மீது ஆசை வைக்கல, அதனால உயிர் பெற்றாய். நீ அந்த புறமாக இரு, எனக்கு சிறிது வேலை இருக்கிறது, நீங்க உல்லாசமாக இருங்கள்.
ஆகட்டும்.
அம்மா இங்க வா, நீ இங்க வா.
நாரதரே,
முருகப்பெருமானே, ஐயனே முருகா, தாங்கள் இங்கே வாருங்கள்.
நாரதா, என்னப்பா என்ன காரணம்?
ம் ஐயா, இப்ப சொல்லு, இந்த உலகிலே யார் பத்தினி?
ஆ ஆ யாரு பத்தினி என்றால் கற்பகம்.
ம்
ஏன் பண்ணிட்டான்?
சுவாமி,
இதுதான் என் மனைவி சுபாலாதேவி.
சரி.
அண்ணன் சொன்னல, இவன் தான் பத்தினி, சுத்தமா பத்தினி.
இங்க வா, உன் பத்தினியோட விளக்கத்தை நான் சொல்றேன். யோ, பத்தினி பத்தினின்னு சொல்றீங்க, உன் மனைவி பத்தினியா?
பத்தினி.
அதோ அதாவது ஒரு நாள் ஒரு விதத்திலே உன்னுடைய தென்திசை விட்டு உன் மனைவியாகப்பட்ட பூலோகம் சென்றார். பூலோகத்திலே நந்தவனத்திலே ஒரு அருமையான தெப்ப குளம். அந்த தெப்ப குளத்திலே உன் மனைவியாகப்பட்டவள் நீராடி கொண்டிருந்தாள். அப்பொழுது அக்னி தேவனாகப்பட்டவன் அங்கே வந்தான்.
ஆ ஆ
அப்பொழுது உன் மனைவியாகப்பட்டவள் உடம்பிலே ஒட்டு ஆடை இல்லாமல் அதாவது தண்ணி ஊற்றி கொண்டிருக்கும் பொழுது, ஜலமருந்தி கொண்டிருக்கின்ற பொழுது, அதாவது அக்னி தேவனாகப்பட்டவன் உன் மனைவி மீது ஆசைப்பட்டான்.
சரி.
அவன் போய், சுபாலாதேவி, உன் மீது ஆசைப்பட்டு விட்டேன், என் ஆசைக்கு இச்சைப்பட வேண்டும் அப்படி என்று கேட்டான். அப்பொழுது உன் மனைவியாகப்பட்டவள் மறுத்தாள். என்றைக்கு அக்னி தேவனாகப்பட்டவன் நான் கேட்கின்ற பொழுது மறுத்தாயோ, இதோ உன் உன் மணவனாகப்பட்டவன் உன் கணவனாகப்பட்டவன் ஒரு முடியின் கீழ் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். ஒரு முடியில தான் உன் கணவனுடைய கோட்டை இருக்குது. அதுக்கு கீழே என்னுடைய அக்னி ஆறாகப்பட்டது ஓடுகிறது. நான் என்னுடைய ஆசைக்கு இச்சப்படவில்லை என்றால் அந்த முடியாகப்பட்ட தத்து அக்னி சோலையத்திலே விழுந்து உன் கணவனாகப்பட்ட உயிரிழந்து விடுவார் என்று சொன்னார். அப்பொழுது உன் உயிருக்கு பயந்து அந்த தெப்ப குளத்திலே அக்னி தேவனை கட்டி சந்தாவும் கொண்டாட்டி அவ பத்தினியா?
ஒரு பெண்ணு ஒரு ஆடனும் உத்து பார்த்தாவே கற்பு கட்டுவான்.
ஆமா,
இவன் அக்னி தேவனை பார்த்து ஆசைப்பட்டுருக்கிறான்.
ஆசைப்பட் இவ ஆசைப்படலப்பா.
ஆ,
அதாவது அக்னி தேவன் ஆசைப்பட்டான், அவனுடைய ஆசைக்கு இச்சப்பட்டுட்டான்.
நீ சொல்றதெல்லாம் பார்த்தா இப்ப கற்பு கட்டவன்.
அவ அதாவது
பத்தினி கிடையாதுங்கிற
அதாவது ஏதாவது ஆ
பெண்களை, அதாவது ஒரு பெண்ணாகப்பட்டவன் ஒரு தடத்திலே ஒரு ஆண் ஒரு ஆடவன் போயிருந்தால், ஒரு ஆண்மகன் போனா, இவ இவ்வளவு அழகாக இருக்கிறாள் என்றால் அப்பவே அவ கற்பை இழந்தவ, இவ கட்டி சேர்ந்து இருக்கிறான். இவ பத்தினியா? ஓ, இவ பத்தினியா? சொல்லியா, இவ பத்தினியா? மண்டை புடிங்கி போட்டுருவ.
தான் உயிரை பிடிக்கணும், ஜாக்கிரதை.
நீ எந்த உயிரை பிடிக்கிற கேளு.
வா பாருங்க, நானும் சொன்னது மாதிரி நீ பத்தினி இல்லை.
ஆமா சாமி, நான் பத்தினி இல்லை.
அப்ப அக்னி தேவன் சேர்ந்தியா? தவிர்க்க தொடங்கி விட்டது.
ஏமா என்னப்பா பம்புன
இவ பத்தினி கிடையாது.
ஐயனே,
ஒரு யம தர்மனுக்கு மனதை வாட்சி நான் உலகமெங்கும் பத்தினி பத்தினின்னு நான் பேரும் முகம் பெற்றவன். ஆனால் நீ பத்தினி இல்லை.
சுவாமி, உங்கள் உயிரை காப்பதற்காக நான் ஏதோ அறியாத புத்தியால தெரியாம தவறு செய்து விட்டேன். என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள்.
ஆகட்டும்.
சரி ஐயா முருகப்பெருமானே,
நாலு
நாரதா.
அம்மா அம்மா கற்பகம்,
ஏய் கருப்பு கரிசி கூப்பிட்டாங்க.
கற்பகரிசி கற்பகம் அம்மா,
அப்பா நாரதமுனி.
இதோ என்றைக்கு உன் கணவன் செத்த உடனே அவனை எடுத்து தகவல் செய்தாம அவனுடைய உயிருக்காக நீ போராடின.
சரி,
அதாவது தேவலோகத்திலே, அதாவது தேவர்களிலே பத்தினி யார் என்றால் முருகனுடைய மனைவியாகப்பட்ட வள்ளி, வள்ளி குரத்தி.
ஆமா, சரி,
எப்படி பத்தினி? ஏனென்றால் அதாவது தெய்வானையிடம் செல்ல பொழுது முருகனாகப்பட்டவன அதாவது ஒரு கட்டு கொடியை பிடுங்கி, அதாவது கட்டு கொடியால் கட்டி வைத்தால் அவன் தமிழ் கடவுள்.
சரி,
அவரால கூட அந்த கட்டுக்கொடி அத்து வர முடியல.
அவதான் உலகத்திலே பத்தினி. அதுபோல நீ ஒரு பத்தினி.
சரி,
இந்த பூலோகத்திலே கற்பகமாகப்பட்ட நீ, அதாவது முருகனுடைய மனைவியாகப்பட்ட வள்ளியோட உன்னுடைய பேரை சேர்ந்து உனக்கு இன்று நாள் முதல் கற்பக வள்ளி என்று விளங்கட்டும்.
சரி.
கற்ப அரசி.
அம்மா, அது மட்டுமல்ல, கணவன் உயிரை காத்ததுனால உனக்கு கணவன் உயிர் காத்த கற்பகவல்லி என்று பெயர் உண்டு.
அப்படியா? கணவனை காத்த கற்பக வல்லிக்கு.
ஐயா, இதோ ஒரு பொது வசனம். என்னதான் இருந்தாலும் சரி, ஒரு ஆண் மகனாக இருந்தால் இப்படித்தான் இருக்கணும், ஒரு பெண்ணாகப்பட்டவள் பிறந்திருந்தால் இப்படித்தான் இருக்கணும் என்று சொல்லி இந்த நாடகத்தில் ஒப்பு. உனக்கு ஒரு புத்தி சொல்கின்றேன்.
உண்மைதான்,
ஆதிய மறந்தா வேதி வந்து பூந்துன்னு சொல்லுவாங்க.
உண்மைதான், உண்மை.
அதாவது கட்டிய மணவன், அதாவது கட்டிய மனைவிக்கு துரோகம் செய்தால் கடைசியில உயிர்தான் போக வேண்டும்,
ஆண்டித்தான்
என்ன எப்படின்னா நம்பாதீங்க, பெண்களை மட்டும் நம்பாதீங்க.
ஆண்டியாக தான் நிற்க வேண்டும். ம், ஆமா,
பெண்களை நம்பினோர் என் வாழ்க்கையில என்ன நடந்துச்சோ, நாடாள இளவரசனுக்கு எனக்கு ஒரு இப்படின்னா ஒருத்தனுக்கு ஒரு ஒருத்தி தான், எனக்கே இந்த நிலைமைனா நீங்களும் என்னை பார்த்து நீங்களும் பாருங்க.
திருந்திக்கு
ஆமா
சினங்கொண்ட சிங்கத்தை நம்பலாம், சீறி வரும் நாகத்தை நம்பலாம், எட்டு முளை சேலை கட்டிய பொம்பளை நம்ப கூடாது.
ஆமா, பெண்ணை மட்டும் நம்ப கூடாது. இந்திரன் கட்டா பெண்ணால, சந்திரன் கட்டா பெண்ணால.
உண்மைதான்.
ஒரு கண்ணகின்னு ஒரு மாதகின்னு ஒரு பெண்ணு பிறந்தா மதுரையே அழிந்தது.
தன மதுரையை அழிந்தது.
ஆமா, கோவலனாகப்பட்ட வாழை மட்டும் கோமணமா வந்து சேர்ந்த அம்மனமா என்னைய மாதிரியே ஒண்ணுமே இல்லாத மாதிரி அடிச்சு துரத்துனா அந்த மாதவி.
அப்படி.
அது போல ஒரு பெண்ணை மட்டும் நம்பாதீங்க. ஒரு கணவனுக்கு ஒரு மனைவிக்கு உண்மையான கணவனா வாழ்ந்து வரங்க. நன்றி, வணக்கம்.
ம்,
இன்னும் எப்படி என்றால் ஏழும் சபையோர்களே, இன்னும் கந்தபுராணத்தில் ஒரு பகுதியாக வழங்கக்கூடிய நாவில் சிம் என்ற பகுதியாக வழங்கக்கூடிய கணவனை உயிர் காத்த கற்பகவல்லி எங்களுடைய நாடகம் இத்துடன் முடிவடைந்தது. ஆடினோம் ஆடி முடித்தோம், பாடினோம் பாடி முடித்தோம். எங்களுடைய நாடகம் உங்களுக்கு பிடித்திருந்தால் அனைவரும் கைதட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜோரா ஒரு முறை கை தட்டுங்க.